அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பொதுவாக நாம் துவா கேட்கும்போது சில விஷயங்களை சேர்த்து கேட்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தியுள்ளார்கள். அதில் சில விஷயங்கள் என்னன்னா, இந்த உலக வாழ்க்கைக்காக நீங்கள் துவா செய்கிறீங்கன்னு நினச்சிக்கிங்க. இந்த உலக வாழ்க்கையில் என்ன உங்களுக்கு தேவையோ அது மட்டும் கிடைக்கும். ஏன்னா துவாவிற்கு எப்பவுமே பதில் உண்டு, பதில் இல்லாமல் இல்லவே இல்லை. நாம் கேட்குற துவா ஏதாவது ஒரு விதத்தில் நிறைவேறியே தீரும். அப்படி நம்ம துவா செய்யும் போது இந்த உலகத்தில் நமக்கு தேவைகள் நிறைய இருக்கும்ல, இதுக்காக நம்ம துவா செய்கிறோம். அந்த தேவைகளை மட்டும் அல்லாஹ் தருவான். ஆனால் மறுமையில நமக்கு ஒன்றுமே கிடைக்காது. அதனால தான் நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உலகத்திற்காக மட்டும் நீங்கள் துவா செய்யாதீங்க, மறுமைக்காகவும் சேர்த்து கேளுங்க. நரக நெருப்புலேருந்து நமக்கு பாதுகாப்பு கேட்கணும், சொர்க்கத்திற்காக நம்ம துவா செய்யணும். எப்பவுமே துவா செய்யும்போது இன்னொரு விஷயமும் இருக்குது. நாம் துவா கேட்கும்போது என்ன கேட்கணும்னா ஆரோக்கியம் வேண்டி கேளுங்க. இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய ஒரு விஷயம். ஏன்னா அல்லாஹ் சுபானோ தலா மனிதனுக்கு தந்த ரெண்டு அருட்கொடைகள் இருக்கு. ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு நேரம். இந்த ரெண்டுத்துக்காகவும் நிச்சயமாக மறுமையில் கேள்வி கணக்கு உண்டு. உனக்கு நான் ஆரோக்கியத்தை தந்த, நீ என்ன செஞ்ச? இவ்வளோ ஓய்வு நேரம் இருந்தது, நீ என்ன செஞ்ச? அல்லாஹிற்கு எப்படி நீ நன்றி செலுத்தின? இது எல்லாமே இருக்கு, கேள்வி கணக்கு இருக்கு. அதனால தான் அந்த ரெண்டுமே அருட்கொடை அப்படின்னு சொல்றாங்க. நாம கிட்ட அந்த அருட்கொடைகள் இருக்கும்போது, நம்ம கிட்ட இருக்கு இருக்கும்போது நாம கரெக்டாக அதை யூஸ் பண்ணிக்கணும். அந்த அருட்கொடைகள் நமக்கு நீண்ட காலம் வேணும், அதுக்காகவும் துவா செய்யணும். அதனால தான் ஆரோக்கியத்திற்காக நீங்க துவா கேளுங்க அப்படின்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கும்போது அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூற முடியும், நல்லா நோன்புகள் வைக்க முடியும், தஹஜ்ஜுத் எஞ்சி தொழ முடியும், எக்ஸ்ட்ரா நஃபில் தொழுகைகள், நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம செய்ய முடியும். இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய தேவை ஆரோக்கியம். ஆரோக்கியம் இல்லைன்னா நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இப்படி நம்ம துவா செய்யும் போது நம்முடைய ஆரோக்கியம் வேண்டியும் துவா செய்யணும், மறுமைக்காகவும் துவா செய்யணும். கூடவே நமக்கு உலக தேவைகள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் தாராளமாக கேட்கலாம். உலக தேவைக்காக நம்ம ஆசைப்படலாம், அதில் எந்த தவறும் இல்லை. பேராசை தான் படக்கூடாது, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. மா தீனுக்கு தாண்டி நம்ம எதுவும் ஆசைப்படக்கூடாது. அந்த வரைமுறைக்கு உள்ள நமக்கு என்ன வேணாலும் நம்ம அல்லாஹ்விடம் கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். நீங்கள் இது மாதிரி தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுடைய உலக தேவைகளும் நீங்கள் கேட்கணும், மறுமைக்காகவும் கேட்கணும், ஆரோக்கியம் வேண்டியும் கேட்கணும். இதுக்கு தனித்தனி தனி துவா இருக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் தொடர்ந்து துவா செய்யறதுக்கு. ஏதாவது ஒன்றை விடுவோம், ஒன்றை கேட்போம், மறந்துடுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து கேட்க வேண்டிய ஒரு சிறந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதிய துவாக்களில் இதுவும் ஒன்று. நைட்டு ஓதி இருக்கிறாங்க. அதனால இந்த துவாவை நீங்கள் நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி ஓதலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எல்லா வேலை தொழுகையில் துவா கேட்குறீங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஓதலாம். உங்களுக்கு எப்போல்லாம் நீங்கள் துவா கேட்குறீங்களோ அந்த நேரத்துலலாம் இந்த ஒரு துவாவையும் சேர்த்து கேட்டுக்குங்க. இந்த துவாவை நான் முதல்ல சொல்லிடுறேன், எத்தனை முறை அது பிறகு சொல்கிறேன். இது கூட இன்னொரு துவாவையும், அதாவது இன்னொரு திக்ருகளையும், சில ஒரு நாலஞ்சு திக்ருகளையும் சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்துள்ளார்கள். அந்த திக்ரையும் நான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு ஹாஜத்து நிறைவேறும், தேவை ஏதாவது உங்களுக்கு வேண்டும், கஷ்டம் நீங்கணும், கடன் நீங்கணும், இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த ஒரு துவாவையும் அந்த திக்ருகளையும் ஓதி நீங்கள் துவா செய்யும் போது தஹஜுத் டைமில் இல்லைனா நைட்டு இஷாக்கு அப்புறம் நைட்டு தூங்க போகிற நேரத்தில், அந்த நேரத்துலலாம் நீங்கள் துவா செய்யும்போது இன்ஷா அல்லாஹ் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்போ அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊசு பில்லாஹி மின் தீக்கில் மகாமி யௌமல் கியாமஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊசு பில்லாஹி மின் தீக்கில் மகாமி யௌமல் கியாமஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊசு பில்லாஹி மின் தீக்கில் மகாமி யௌமல் கியாமஹ். யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக, கியாமத்து நாளின் நெருக்கடியிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த ஒரு துவாவில் நம்ம அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறோம், நேர்வழி கேட்கிறோம், வாழ்வாதாரம், நம்முடைய வாழ்வாதாரம் உயரணும், சிறந்த ஒரு வாழ்வாதாரத்துக்காக துவா செய்கிறோம், ஆரோக்கியத்துக்காக துவா செய்கிறோம். கடைசியாக கியாமத்து நாள், அந்த நாளோட ம நெருக்கடி, அதுலேருந்து நம்ம பாதுகாப்பு கேட்குறோம். எல்லா விஷயங்களும் இதில் அடங்கியிருக்கு. இந்த உலக விஷயங்களும் அடங்கியிருக்கு, மறுமைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இதில் இருக்குது. இந்த துவாவை எத்தனை முறை ஓதணும்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து முறை ஓதி இருக்கிறாங்க. அதனால நீங்கள் பத்து முறை அவசியம் ஓதிக்கிங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஓதணும்னா ஓதலாம், தாராளமாக ஓதலாம். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதுறந்தா ஓதுங்க, இல்லை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்தில் இந்த ஒரு துவா ஓதி இருக்காங்கன்னா, டெய்லியும் இரவு தொழுகை தொழக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்துள்ளார்கள். அந்த நேரத்தில், அதாவது இரவு தொழுகையை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி இந்த ஒரு துவாவை ஓதி இருக்கிறாங்க. இந்த துவாவை தனியாக ஓதாமல் இதை கூட சேர்த்து இன்னும் ஒரு மூணு நாலு திக்ருகளையும் ஓதி இருக்கிறாங்க. அந்த திக்ருகள் என்னன்னா, அல்லாஹு அக்பர் அதை ஒரு பத்து முறை ஓதி இருக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் பத்து முறை, சுபஹானல்லாஹ் பத்து முறை, லா இலாஹ இல்லல்லாஹ் பத்து முறை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் பத்து முறை. இந்த அஞ்சு திக்ருகளையும் பத்து பத்து முறை ஓதிட்டு கடைசியாக இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த துவா அல்லாஹும்ம ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீகில் மகாமி யௌமல் கியாமா, இதையும் பத்து முறை ஓதியிருக்காங்க. அதனால நீங்க நபி அவர்கள் அந்த முறையில நீங்க ஓதணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அந்த சுன்னாவை ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்படி ஓதிக்கலாம். இந்த அஞ்சு திக்ருகளையும் பத்து முறை ஓதிட்டு இந்த துவாவையும் ஒரு பத்து முறை ஓதிக்கொள்ளலாம். தஹஜுத் நேரத்துல ஓதுவது சிறந்தது. நீங்க தஹஜுத் தொழுகை தொழுபவர்களாக இருந்தால் இந்த ஒரு அஞ்சு அஞ்சு திக்ருகள் ப்ளஸ் இந்த ஒரு துவா, இந்த ஆறு இத்தையும் சேர்த்து ஒரு பத்து பத்து முறை ஓதிக்கிங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஏதாவது முக்கியமாக உங்களுக்கு தேவை நிறைவேறணும், ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழல் நீங்கள் இருக்கிறீங்கன்னா தஹஜுத் எந்திச்சு தொழுவுங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் உடனடியாக தருவான். ஏன்னா கீழ்வானத்தில் அல்லாஹ் சுபானவு தாலா இறங்கி வரும் நேரம் அது. அதனால நம்ம கேட்டது கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் எந்திச்சு தொழுவுங்க. ரொம்ப நெருக்கடியாக இருக்க நேரங்களில் நீங்கள் வேணால் தொழுது பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி எழுச்சி தொழுவும் போது இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக ஓதி வந்துள்ள துவா இது. இரவு தொழுகையினால இந்த துவாவை அவங்க ஓதி இருக்கிறாங்க. அதனால அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும்போது இன்னும் பயங்கரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இல்லை என்னால் தஹஜுத் தொழ முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ஃபஜ்ரு தொழுதுட்டு துவாவை ஓதிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எப்போல்லாம் துவாக்கள் ஓதுறீங்களோ அந்த நேரத்தில் இந்த ஒரு துவாவை ஓதிக்கலாம். இல்லை கூட திக்ருகளையும் சேர்த்து ஓதிக்கலாம், உங்கள் விருப்பம். ஆனால் இந்த துவாவை ஓதிக்கிங்க. ஏன்னா எல்லா நல்லதும் இந்த துவாவில் இருக்குது. நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இதில் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வரும்போது என்னென்ன தேவைகள் என்னென்ன பிரச்சனைகள் சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்க தேவையே இல்லை. எல்லாவற்றையும் அறிந்தவன் அல்லாஹ். உங்களுக்கு தேவையான டைமில் கரெக்டாக தருவான். அதுவும் சரியானதை சிறந்ததை தருவான். இந்த துவாவின் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், நீண்டகால ஆரோக்கியம் கிடைக்கும், உங்கள் வாழ்வாதாரம் உயரும், அல்லாஹ்வின் மன்னிப்பு கிடைக்கும். என்றைக்குமே அந்த நேர்வழி அந்த ஒரு ஹிதாயத் நம்மளுக்கு இருந்து கொண்டே இருக்கும். கடைசியாக மறுமைக்கான அந்த தேடலும் இதுல உண்டு. அதனால அவசியம் ஓதிக்கிங்க. ஓதி அதிகமாக துவா செய்யுங்க. இன்ஷால்லா உங்களுடைய அனைத்து கவலைகளும் கஷ்டங்களும் தீர வேண்டும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.